ஒரே ஒரு வசனத்தை வாசிப்போம். யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம். அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தார்கள்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. சிலுவை அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் அது தண்டனைக்குரிய சின்னமாக இருந்துச்சு. அது அவமானத்தின் சின்னமாக இருந்தது. அதனால இயேசுவானவரை அவமானப்படுத்தும்படியாய் திட்டமிட்ட கூட்டத்தார் அவரை வந்து சிலுவையில அறைந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் அக்கிரமக்காரர்கள் ஒருவராக என்ன செய்யப்பட்டார், எண்ணப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அதனால அவர்கள் அவரை வந்து சிலுவையில பாவம் செய்தார் அல்லது அவர் எதிரான கிரியைகள் செய்தார் அப்படின்னு சொல்லி அவர் மேல குற்றம் சுமத்தி அவரை கள்ளர்களோடு அல்லது கொலைக்கு ஏதுவாயிருக்கிற தவறு செய்தார் என்று சொல்லி அவரை சிலுவையில் என்ன செய்தார்கள்னா அறைந்தார்கள். இது எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாய் அவர் ஒப்பு கொடுத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு மனுஷனாய் வந்ததன் நோக்கம் நம்முடைய பாடுகளை நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ளும்படியாய், அவற்றிலிருந்து நம்மை விடுதலையாக்கும்படியாய், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசியின் மூலமாய் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படியாய், அவர் நம்முடைய அக்கிரமங்களை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டது நிறைவேறும்படியாய் ஆண்டவர் இவைகளை என்ன செய்தார்னா ஏற்றுக்கொண்டார். யோசிச்சு பார்த்தா ஒருவேளை அவர் எஸ்கேப் ஆகணும்னா என்ன செஞ்சிருக்கலாம்? எஸ்கேப் ஆயிருக்கலாம், அப்படிதானே? நிறைய இடத்துல அவர் எஸ்கேப் ஆயிடுவார். யாராவது கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அங்கே தர்க்கம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சா ஆள் அங்கேருந்து என்ன செஞ்சிருவாரு? மறைஞ்சிருவார், அந்த இடத்துலயே இருக்க மாட்டார். ஆனா இதுலயும் அவர் நினைச்சிருந்தா அப்படி என்ன செஞ்சிருந்திருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனா வேத வாக்கியம் நிறைவேறணும் அப்படிங்கிறதற்காக, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதற்காக, வந்ததன் நோக்கம் நிறைவேற்றி முடிக்கப்படணும் அப்படிங்கிறதற்காக ஆண்டவர் எல்லாவற்றுக்காகவும் தன்னை சிலுவையில் அறைவதற்கு அவர் ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். அவர் சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்ததன் விளைவாய் என்ன நடந்தது? அவர் சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பொழுது ஆண்டவர் சிலுவையில் சொன்ன இந்த ஏழு வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். அவர் சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக நிறைய பாடுகள் என்ன செய்தார், பட்டார். அவரை வந்து பிடிக்க வகை தேடினாங்க. அவர் வந்து ஜனக்கூட்டத்தில் இருக்கும்போது அவர் என்ன செய்யலைன்னா பிடிக்கலை. அவர் தனித்து இருக்கிற வேளையில, அவர் கெத்செமனே தோட்டத்தில் இருக்கும் பொழுது யூதாஸ்க்குள்ள பிசாசு புகுந்ததுனால யூதாஸ் அவரை என்ன செய்கிறான்னா காட்டி கொடுக்கிறான். முத்தமிட்டு அவரை காட்டி கொடுக்கிறான். போர் சேவகர்கள் அவரை பிடித்து கொண்டு போனாங்க. அவரை ஒவ்வொரு பகுதியாய் அழைத்து கொண்டு ஒவ்வொரு தட்டையாக கொண்டு நிப்பாட்டி இவர் குற்றம் செய்திருக்கிறாரு, இவருக்கு தண்டனை கொடுங்க அப்படின்லாம் என்ன செஞ்சாங்கன்னா சொன்னாங்க.
ஆனா ஆண்டவர் இவை எல்லாவற்றுக்கும் தன்னை என்ன செய்தார்னா ஒப்பு கொடுத்தார். ஏனென்றால் நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்னா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நான் அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன், இந்த நாள் வந்து துக்கத்தின் நாளா சந்தோஷத்தின் நாளா அப்படின்னு சொல்லி. அப்படிதானே? இது துக்கத்தின் நாளா சந்தோஷத்தின் நாளா? சந்தோஷத்தின் நாள். ஏன் பாவத்தை போக்குறதுக்காக, ஏன் சாபத்தை நீக்கிறதுக்காக, நான் நல்லா இருக்கிறதுக்காக இன்னொருவர் என்ன செய்தார்? அடிக்கப்பட்டார். யோசிச்சு பார்த்தேன்னா, நான் அவர் யாருன்னு எனக்கு தெரியுறோம்னு கூட்டி அவர் என்ன செஞ்சிட்டாரு? அடிக்கப்பட்டார். அதாவது எனக்கு அறிமுகமான ஒருத்தர் அடிக்கப்பட்டார்னா நான் கொஞ்சம் என்ன செய்யலாம்? கவலைப்படுவேன், வருத்தப்படுவேன். எனக்கு அறிமுகமே இல்லாத ஒருத்தர் எனக்காக அடிக்கப்படுறாருன்னா நான் என்ன செய்வேன்? சந்தோஷம் தான் படுவேன். எவனோ நான் செஞ்ச தப்புக்கு எவனோ என்ன செய்யறான், அனுபவிக்கான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன்? சந்தோஷப்படுவேன். அதே மாதிரிதான் ஆண்டவர் நமக்காக, நம்முடைய பாவத்திற்காக, நம்முடைய அக்கிரமத்திற்காக, நாம் அவரை அறிந்து கொள்ளுவதற்கு முன்பாகவே நமக்காக ரத்தம் சிந்தினார். நம்முடைய மீறுதல்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். அதனால எனக்காக அவர் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு என்னை நீதிமானாய் மாற்றினதை நினைவு கூறுகிற ஒரு நாள் தான் இந்த நாள். அதனால நான் நீதிமானாக்கப்பட்டேன் என்ற சந்தோஷத்தோடு இந்த நாளை என்ன செய்யணும்? கொண்டாடணும். இன்னைக்கு பாதி பேர் என்னன்னா, இது துக்கத்தின் நாள்னு சொல்லி துக்கமாகவே என்ன செய்கிறோம்? ஆசரிக்கிறோம். அப்படிதானே? இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த நாற்பது நாளையும் அந்த துக்கத்தின் நாளாகவே என்ன செஞ்சிருப்பாங்கன்னா கழிச்சிருப்பாங்க. இந்த நாற்பது நாள்ல எந்த சந்தோஷத்தையும் என்ன செய்ய மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் இருக்காங்க, சிரிக்கவே மாட்டாங்களா அந்த நாற்பது நாள். அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் என்ன செய்றாங்க? இருக்க தான் செய்றாங்க. ஒரு சிலர் கறிமீன்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. நாம எல்லாரும் இங்கே யாரும் அப்படி இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அப்படிதானே? என்ற ஒரு ஒரு இப்போ ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா இந்த குட் ஃப்ரைடேல இந்த லெந்து காலத்தில் என்ன செய்ய மாட்டோம், கறிமீன்லாம் என்ன செய்ய மாட்டோம், நான்வெஜ்ஜு சாப்பிடவே மாட்டோம். அவங்களுடைய பின்னணியை நான் யோசிச்சு பார்த்தா சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் ஏதோ சம்மந்தம் கிடையாத மாதிரி இருப்பாங்க. ஆனா குடும்பமா என்ன செய்யறாங்களா, உபவாசத்தை என்ன செய்யறாங்க, கறிமீன் சாப்பிடாம என்ன செய்யறாங்கன்னா ஆசரிக்காங்க. இது வந்து எவ்வளோ பரிதாபமான நிலை. அதே மாதிரி ஒரு சர்ச்சில் சொன்னாங்க, ஐயா இன்னைக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாருன்னா மரிச்சு போயிட்டாரு. அப்படிதானே? சாயந்தரம் எங்க சர்ச்சில் என்ன கிடையாது, சர்வீஸ் கிடையாது. நாங்க சர்ச்சை என்ன செஞ்சிருவோம், இழுத்து மூடிடுவோம். இனிமேல் என்னைக்கு தான் திறப்போம்? ஞாயிற்றுக்கிழமை தான் திறப்போம். இடையில ஆண்டவர் எங்க இருக்காருன்னா உண்மைக்கு என்கிட்ட சொன்னதை தான் சொல்றேன், நான் ஒரு மிகைப்படுத்தி அல்லது உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக இல்ல. ஒரு ஊர்ல நான் சபை ஊழியரா போன ஒரு ஊர்ல என்கிட்ட இப்படி என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. இன்னும் அந்த நிலைமை தான் அங்க இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம எப்படி ஆகி போயிட்டோம். ஆண்டவரை இன்னும் உயிர்த்தெழுந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களை என்ன செஞ்சிருக்கோம்னா இருக்கிறோம் அப்படிங்கிறதோட அடையாளம் தான் இது. யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் இந்த சிலுவையில நமக்காக தான் மரித்தார், நமக்காக தான் ரத்தம் சிந்தினார், நமக்காக தான் பாடுகளை எல்லாம் அனுபவித்தார். அந்த ஆண்டவர் நமக்காக மறுபடியும் உயிர் தெழுந்தார். அவர் நம்மோடு சொன்ன அந்த வார்த்தைகளை நாம் நினைவு கூறுவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவாராக. முதலாவது வார்த்தைக்கு ஆயத்தமாய் நாம் யாவரும் எழுந்து நின்று ஒரு பாடலை பாடுவோம். அதைத் தொடர்ந்து முதலாவது வார்த்தையை சகோதரி ஜெயமதி அவர்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளுவார்கள்.